உறவுகளுக்கு அன்பான வணக்கம். ஒவ்வொரு வருடத்திலும் ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த 2026 என்ன விதமான மாற்றங்களை எங்களுக்கு தரப்போகிறது என்ற எதிர்பார்ப்போடு எல்லோரும் இருக்கிறோம். அப்படி ஒரு எதிர்பார்ப்போடு தான் எங்களுடைய ஈழத்து பாடகர் சபேசன் அவரும் இருந்தார். கடந்த வருடத்திலே அதிகமாக பேசப்பட்ட பெயர்களில் இந்த சபேசன் என்கிற பெயரும் ஒன்று. காரணம், ஈழ மண்ணிலிருந்து தன்னுடைய இலக்குக்காக, தன்னுடைய கனவுக்காக தமிழகத்துக்கு சென்று அங்கு சரிகமப மேடையிலே தன்னை நிரூபித்து ஒரு சிறந்த பாடகராக மீண்டும் ஈழத்துக்கு திரும்பினார். திரும்பிய பிறகு அவருக்கு பல கௌரவிப்புகள், பல விருதுகள், பல பட்டங்கள், இப்படி எல்லாவற்றையும் செய்தது ஈழமண். இருந்தாலும் அவருக்கான வாய்ப்புகள் உலக நாடுகளெங்கிலும் காத்திருந்தது. குறிப்பாக தமிழ் பேசக்கூடிய சொந்தங்கள் வாழ்கின்ற நாட்டிலெல்லாம் சபேசனுடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்பதற்காக காத்திருந்தவர்கள் ஏராளம். அப்படியானவர்களில் ஆஸ்திரேலிய மண்ணிலே இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள், தமிழ் பேசக்கூடிய உறவுகள் இந்த தருணத்திலே சொல்லப்பட வேண்டியவர்கள் அல்லது நினைவு கூறப்பட வேண்டியவர்கள். காரணம், அவருக்கு ஒரு வெளிநாட்டு பயணம் என்று சொன்னால் அது சரிகமப மேடையை தேடி சென்ற இந்திய பயணமாகத்தான் இதுவரையில் இருந்தது. அவர் பல்கலைக்கழகம் முடித்த பிறகு தன்னுடைய விநாயகபுரம் கிராமத்தை தாண்டி ஈழத்தினுடைய பல பகுதிகளுக்கும் சென்று பல மேடைகளிலும் பல இசைக்குழுக்களோடு இணைந்து பாடியிருந்தாலும் கூட கடல் தாண்டி சென்ற பயணம் என்றது இதுவரையில் கிடையாது. முதன்முறையாக அவர் இந்தியாவுக்கு சென்று சரிகமப மேடையிலே களம் கண்டிருந்தார். அதிலே வெற்றியும் கண்டிருந்தார். அதற்கு பின்னர் முதன்முறையாக அவர் ஒரு இசை நிகழ்ச்சிக்காக கடல் தாண்டி செல்லக்கூடிய முதலாவது பயணமாக இந்த ஆஸ்திரேலிய பயணம் அமைந்திருக்கிறது. எனவே ஆஸ்திரேலியாவுக்கு செல்வாரா இல்லையா என்ற பல கேள்விகள் இருந்தது, சந்தேகங்கள் இருந்தது, பல தடைகள் இருந்தது. இவை அனைத்தையும் கடந்து ஜனவரி மாதம் 22ஆம் தேதி ஆஸ்திரேலிய மண்ணினுடைய சிட்னி விமான நிலையத்திலே தரையிறங்கி இருக்கிறார். எனவே ஈழத்திலிருந்து பறந்திருக்கக்கூடிய பாடகர் சிட்னி விமான நிலையத்தில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டு அங்கிருக்கக்கூடிய உறவுகள் அவரை அனுசரித்திருக்கிறார்கள், உபசரித்திருக்கிறார்கள். எனவே அங்கிருக்கக்கூடிய உறவுகளோடு சேர்ந்து அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், காணொளிகள் எல்லாம் இப்போது வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எதிர்வருகின்ற 24ஆம் தேதி சனிக்கிழமை மாலை பொழுதிலே வசந்த கானம் 2026 நிகழ்வு மிகச்சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ஸ்ரீ துர்காதேவி ஆலயத்திலே மாலை 6 மணிக்கு, ஆஸ்திரேலிய நேரப்படி மாலை 6 மணிக்கு இந்த நிகழ்வு நடக்கப் போகிறது. எனவே இந்த நிகழ்வுக்காக சரிகமப மேடையிலே பாடிய பல பாடகர்கள், இதை தாண்டி தென்னிந்தியாவினுடைய பல முக்கியமான இசை கலைஞர்கள் கைகோர்க்க காத்திருக்கிறார்கள். எனவே சரிகமப இசை சங்கமமாக இது நடக்கப் போகிறது. இதிலே இவரோடு போட்டி போட்டவர்கள் அல்லது இவரோடு மேடையிலே பாடியவர்களும் கூட கலந்து கொள்கிறார்கள். அதிலே மிக முக்கியமாக முதலாவது இடத்தை பெற்றுக்கொண்ட டைட்டில் வின்னராக தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கக்கூடிய சுசந்திகா கலந்து கொள்கிறார். அதே போல சின்னு கலந்து கொள்கிறார். இதற்கு முன்னைய சீசனிலிருந்து பல பாடல்கள் வருகிறார்கள். மானசி, அதே போல சௌந்தர்யா, அரவிந்த் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். மணிகண்டன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்கிறாங்க. எனவே எல்லோருடைய பாடல்களும் இந்த அரங்கிலே ஒலிக்கப் போகிறது. அதே போல 25ஆம் தேதியும் கூட இவர்களுக்காக நிகழ்ச்சி இருக்கிறது. எனவே ஆஸ்திரேலிய மண்ணில் இவர் தங்கி இருக்கக்கூடிய நாட்களிலே ஆஸ்திரேலிய தமிழ் சொந்தங்கள் சபேஷனை பார்க்கலாம். சபேஷனோடு சேர்ந்து வரக்கூடிய தென்னிந்திய பாடல்களை நீங்கள் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஆஸ்திரேலிய மண்ணிலே ஒலிக்கப் போகின்ற ஈழத்து குரலுக்கு நாங்கள் அன்பான வாழ்த்துக்களை சொல்லலாம். அதே நேரத்தில் மறுபுறத்திலே பேசப்படக்கூடிய பெயர்களும் இருக்கிறது. ஈழத்திலிருந்து சென்று கனேடிய மண்ணிலே தங்களுடைய குரலை பதித்திருக்கக்கூடிய, தடத்தை பதித்திருக்கக்கூடிய இசைக்கலைஞர்கள் வாகீசன் ராசையா, திசோன், அதே போல அட்விக் அப்படின்னு சொல்லி 3 நண்பர்கள் இணைந்து சென்றிருக்கிறார்கள். வாகீசன் ராசையாவுக்கும் பிரித்தானிய மண்ணிலே பாடுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி சொல்லியிருந்தோம். பிரித்தானிய மகாராணியினுடைய அரண்மனையில் பாடுவதற்கான வாய்ப்பு என்று சொல்லப்பட்டதாகவும், ஆனால் அது அரண்மனையில் கிடையாது, அந்த பொங்கல் விழா நிகழ்வு இடம்பெறக்கூடிய இடத்தில்தான் பாடுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, பிரித்தானிய நாடாளுமன்றத்திலே பாடுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி சொல்லப்பட்டது. இந்த நேரத்தில் பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களோடு இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம், அங்கு மேடைகளில் பாடக்கூடிய காட்சிகள் என்று சொல்லி பல விஷயங்கள் வைரலாகி கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் சில கருத்துக்களும் கூட அதிகமாக பகிரப்படுகிறது. காரணம், வாகீசன் ராசையா உட்பட அவருடைய குழுவினர் அந்த இடத்திற்கு அனுமதிக்கப்படவில்லை, அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டார்கள் எல்லாம் ஒரு சில யூடியூபர்ஸ் பேசுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் அது நேரதாமதத்தின் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு சூழ்நிலை கருதி அவருக்கு அந்த முதல் நாளிலே உள்ளே செல்வதற்கான அனுமதி மறுக்கப்பட்டது உண்மை. ஆனால் அது அவமானப்படுத்தப்பட்டது கிடையாது. அந்த இடத்தில் யார் வந்திருந்தாலும், ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மாபெரும் இசைக்கலைஞராக இருந்தாலும் சரி, அந்த நாட்டினுடைய சட்டப்படி பாதுகாப்பு காரணங்களுக்காக குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி உள்ளே செல்வதற்கான அனுமதி யாருக்குமே வழங்கப்படாது என்ற அடிப்படையில் வாகிஷனுக்கு வழங்கப்படவில்லை என்று சொல்லியும், அதனை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்களில் பல இடங்களில் அவர் பாடியிருப்பதாகவும், நாடாளுமன்ற வளாகத்திலே அவர் பாடியிருப்பதாகவும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கிருக்கக்கூடிய மகாராணியார் உட்பட பலரையும் சந்தித்திருப்பதாகவும் அங்கிருக்கக்கூடிய தகவல்கள் கிடைக்கிறது. எனவே இப்படி எங்களுடைய மண்ணிலே வடபுலத்திலிருந்து வாகிசனுடைய குழுவினர் கனேடிய மண்ணிலே கலக்கிக் கொண்டிருக்கையில், ஈழ தேசத்திலிருந்து Sapesan ஆஸ்திரேலிய மண்ணிலே கலக்க காத்திருக்கிறார். எனவே இருவருக்குமே நாங்கள் இந்த தருணத்தில் அன்பான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். எனவே மற்றொரு காணொளியில் சந்திக்கலாம்.